பனி முதல் நீக்கிய அருட்பெருஞ்சோதி பரம்பர அமுதே அருட்பெருஞ்சோதி தனி முதல் ஆய அருட்பெருஞ்சோதி சிதம்பர அமுதே அருட்பெருஞ்சோதி உலகலாம் கொள்ளினும் அருட்பெருஞ்சோதி ஊலா பீலா அமுதே அருட்பெருஞ்சோதி அழகிலா பெருந்தீரல் அருட்பெருஞ்சோதி புத அமுதே அருட்பெருஞ்சோதி அண்டமும் அதன் மேல் அருட்பெருஞ்சோதி அண்டமும் அவற்றுள அருட்பெருஞ்சோதி பண்டமும் காட்டிய அருட்பெருஞ்சோதி பரம்பரமணியே அருட்பெருஞ்சோதி பிண்டமும் அதில் ஒரு அருட்பெருஞ்சோதி பிண்டமும் அவற்றுள அருட்பெருஞ்சோதி பண்டமும் கா அருட் அருட்பெருஞ்சோதி பராபரமணியே அருட்பெருஞ்சோதி